தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகின்ற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இனி எந்தெந்த தேதிகளுக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது, அதை பார்த்தா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாகி இருக்கிறது. தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவையிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய இந்த சக்தி தீவிர புயலானது தெற்கு திசையில் நகர்ந்து ஆறாம் தேதி வலு குறைந்து புயலாக அதே பகுதிகளில் நிலவியது. இது மேலும் தெற்கு திசையில் நகர்ந்து அதே பகுதிகளில் நிலவியது. இது துவாரகாவிலிருந்து குஜராத் மேற்கு தென்மேற்கே சுமார் தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் கிழக்கு மற்றும் தென்கிழக்கே மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுக்குறையக்கூடும். இதில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தேதிகள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏழாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. எட்டாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது.
பத்தாம் தேதி அன்று வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள்: கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, மதுரை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. பதினொன்றாம் தேதி முதல் பன்னெண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. அரபிக்கடல் பகுதிகளில் ஏழாம் தேதி மத்திய மேற்கு அரபிக்கடலின் சில பகுதிகள் மற்றும் வடமேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஏனைய மத்திய மேற்கு வடமேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை மத்திய மேற்கு அரபிக்கடலின் சில பகுதிகள் மற்றும் வடமேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பத்தாம் தேதி அன்று மத்திய மேற்கு அரபிக்கடலின் சில பகுதிகள் மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழக கடலோரப் பகுதிகளில் பத்தாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. வங்கக்கடலிலும் பத்தாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பதினான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்பது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கடலூர் மாவட்டம் லால்பேட்டை தலா எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி, கடலூர் மாவட்டம் லால்பேட்டை ஏஆர்ஜி தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, கடலூர் மாவட்டம் கே எம் கோவில், ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கரூர் மாவட்டம் அரவங்குறிச்சி, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, நாமக்கல் மாவட்டம் மோகனூர், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாறு அணைக்கட்டு, திருப்பத்தூர் மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம், திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியாறு, தஞ்சாவூர் மாவட்டம் கீழ் அணைக்கட்டு, ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பொதுப்பணித்துறை, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமருத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை ஏடபிள்யூஎஸ் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்மலை, விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்கோனா, திருப்பத்தூர் மாவட்டம் தாலுகா அலுவலகம் திருப்பத்தூர், அரியலூர் மாவட்டம் திருமானூர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், திருப்பூர் மாவட்டம் நல்லதங்காள் நீர்த்தேக்கம், நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி தலா மூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அரியலூர் மாவட்டம் குருவாடி, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு, கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம், ஈரோடு மாவட்டம் நம்பியூர், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், கரூர் மாவட்டம் ஆனையம்பாளையம், தேனி மாவட்டம் தேக்கடி, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஏஆர்ஜி, திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர், சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் அகரம் சீர்கூர், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் ஏஆர்ஜி, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்னையார் அணை, நீலகிரி மாவட்டம் அழகரை எஸ்டேட் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இனி வருகிற நாட்களில் கனமழையானது படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.